இன்றைக்கி மார்க்கெட் வந்து ஓப்பன் ஆகும்போது வந்து மார்னிங் வந்து ஃப்ளாட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பாசிட்டிவ் வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறமா ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கெல்லாம் நம்ம பார்க்கும்போது ஒரு நூறு பாயிண்ட்ஸ் அளவுக்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து பாசிட்டிவ் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி யாரெல்லாம் வந்து பயங்கரமாக ஒரு மூவர்ஸ் இருந்தாங்க மார்க்கெட்லாம் பார்க்கும்போது Max Healthcare அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலரை பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இன்க்ரீஸ் ஆயிருந்தாங்க. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் ஃபினான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை பர்சன்ட், Bajaj Finance வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பர்சன்டேஜ். ஸ்ரீராம் ஃபினான்ஸ், Bajaj Finance இவங்க ரெண்டு பேருமே வந்து ஏன் இவ்வளோ பயங்கரமாக ஒரு மூணு பர்சன்டேஜ் மேலே ஒரு நாலரை பர்சன்டேஜ் எல்லாம் வந்து ஏறி இருக்காங்கன்னு நம்ம பார்த்தோம்னா அதுக்கு ரீசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா Q two results வந்தது. Q two results வந்து பயங்கரமான ஒரு பாசிட்டிவ், கிட்டத்தட்ட பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயர் க்ரோத் காட்டியிருக்காங்க ரெண்டு பேருமே. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து பேங்க் நிஃப்டி வச்சு தான் ஏற்றினாங்க. பேங்க் நிஃப்டி வந்து லாஸ்ட்டாக வந்து க்ளோஸ் ஆகும்போது ஃபைவ் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்ல முடிஞ்சாங்க. இதே மாதிரி வந்து கோட்டக் மஹேந்திரா பேங்காக இருக்கட்டும், அவங்களது வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பாசிட்டிவ். அதுக்கப்புறமா வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிசல்ட்ஸ் எல்லாருமே வந்து Q two results எல்லாம் வந்தது. எல்லாருமே வந்து ட்ரிமெண்டஸாக கொடுத்துருந்தாங்க. எல்லாருமே வந்து more than ten percentage, fifteen percentage, twenty பர்சன்டேஜ்னு கொடுக்குறாங்க. இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து இன்றைக்கி பேங்க் நிஃப்டி வச்சு தான் வந்து மார்க்கெட் பெருசாக மூவ் ஆச்சு. பேங்க் நிஃப்டி இல்லாமல் யார் யாரெல்லாம் பயங்கரமாக க்ரோத் ஆனாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது வந்து Max Healthcare. இது வந்து ரீசன்ஸ் என்னன்னா இப்போ ரீசெண்டாக வந்து கவர்மெண்ட்டோடைய ஸ்கீம்ஸ் அது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து பயங்கர பாசிட்டிவாக இருக்குது ஹெல்த் கேர் செக்டருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா Max Healthcare வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலரை பர்சன்டேஜ் ஏறி இருந்தாங்க. நெக்ஸ்ட் இன்றைக்கி எந்தெந்த இண்டெக்ஸ் எவ்வளோ எவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னு பார்க்கலாம். நிஃப்டி ஃபிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி மூணு பாயிண்ட்ஸ் அளவுக்கு வந்து பாசிட்டிவ்ல முடிஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பாயிண்ட் செவன் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து ஏறி இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பர்சன்டேஜ் வந்து ஏறி இருக்காங்க. அதான் முன்ன சொன்ன மாதிரி five hundred five hundred points. இதுக்கு ரீசன்ஸ் என்னன்னா ஸ்ட்ராங் Q two results வந்து பயங்கர பாசிட்டிவாக இருக்கிறனால தான் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி வந்து பயங்கரமாக நிற்க வச்சு பேங்க் நிஃப்டி அவங்களால தான் வந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய பேங்கிங் ஸ்டாக்ஸ்னால தான் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் பயங்கரமாக மூவ் ஆச்சு. இது இல்லாமல் வந்து ஐடி செக்டர்ஸும் இன்றைக்கி வந்து பர்ஃபார்ம் பண்ணாங்க. அது வந்து பின்னாடி பேசுகிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இதுன்னு பார்த்தீங்கன்னா மிட் கேப் ஹண்ட்ரடும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பாசிட்டிவ், அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்டேஜ். அதே மாதிரி வந்து நிஃப்டியோடைய நெக்ஸ்ட் ஃபிஃப்டியாக இருக்கட்டும், இல்லை வந்து நிஃப்டி டூ ஹண்ட்ரடாக இருக்கட்டும், நிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரடாக இருக்கட்டும், நீங்கள் இப்போ சேட்டில் நீங்கள் பார்ப்பீங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் தான் முடிஞ்சிருக்கு. பட் மேஜர் பாசிட்டிவ் மற்றவங்களாம் வந்து பாயிண்ட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் அந்த பர்சன்டேஜ் இருந்தாலும் மேஜராக நீங்கள் பாசிட்டிவ்னு பார்க்கும்போது பேங்க் நிஃப்டி தான். நெக்ஸ்ட் நீங்கள் எந்தெந்த செக்டர்ஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிச்சுன்னு பார்க்கலாம். நிஃப்டி ஐடி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை பர்சன்டேஜ் வந்து ஏறி இருந்தாங்க. இதுக்கான ரீச ரீசன்ஸ் என்னன்னு பார்த்தபோது ஏன்னா இப்போ பயங்கரமாக வந்து IT sector எல்லாமே டவுனில் இருக்குது. டிசிஎஸ் உடைய ஷேரெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் லோ, டூ இயர்ஸுக்கு இப்போ தான் வந்து அந்தளவுக்கு லோ போயிட்டாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு கீழெல்லாம் போனாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் பயங்கரமான ஒரு பாசிட்டிவ், கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு பாயிண்ட்ஸ் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஷேரோடைய ப்ரைஸ் ஏறி இருக்குது. கிட்டத்தட்ட இப்போ ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அந்த ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட மூணாயிரம் ரூபாய் வந்துச்சு ஒரு ஷேரோட ப்ரைஸ். பட் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபது எண்பது அந்த இதுலலாம் கிடைச்சிருந்தது. ஸோ நிஃப்டியோடைய IT sector வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டவுனில் இருந்துச்சு, பயங்கரமாக ஒரு ப்ரெஷர் இருந்துச்சு. ட்ரம்ப்போடைய அந்த ஹெச் ஒன் பி விசா அந்த இஷ்யூவெல்லாம் நான் வந்த பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு நெகட்டிவ்ல இருந்தது. அதனால் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஐடி செக்டர் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாசிட்டிவாக மாறிடுச்சு. ஸோ இதனால் வந்து இன்வெஸ்டர்ஸும் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா இதெல்லாம் வந்து லாங் டேர்முக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் IT sector வந்து நெக்ஸ்ட் டூ இயர்ஸ்க்கு வந்து ப்ரெஷர் இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் பட் ஆனால் இப்போ ரொம்ப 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 லோ லெவலில் நம்மளுக்கு வந்து அந்த ஷேர்ஸ் எல்லாமே கிடைக்கிது. இன்ஃபோசிஸாக இருக்கட்டும் இல்லை விப்ரோவாக இருக்கட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு குட் வேல்யூவில் கிடைக்கிறனால இப்போ வந்து எல்லாருமே வந்து IT sector பக்கம் இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே வந்து திரும்பி இருக்கனால இன்றைக்கி வந்து IT sector வந்து குப்புன்னு ஏறிடுச்சு. கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஐடி செக்டரில் பயங்கரமான ஒரு பாசிட்டிவ். அதுவும் முக்கியமான ஒன்று சொல்லணும்னா ஐடி செக்டர்லேயே இப்போ வந்து அந்த முக்கியமாக இருக்கக்கூடிய லார்ஜ் கேப்ஸ், அதாவது டிசிஎஸ், இன்ஃபோசிஸ், அப்புறமா விப்ரோ, ஹெச்சிஎல், டெக் மஹிந்திரா இவங்களெல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் லெவல் இருக்காங்களா மிட் கேப்ஸ், அதாவது ஐடி செக்டரில் இருக்கக்கூடிய மிட் கேப்ஸ், இந்த கோஃபரேஜ், அப்புறமா வந்து பெர்சிஸ்டன்ட், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பெர்ஃபார்ம் கொடுப்பாங்க. இன்வெஸ்டர்ஸ் வந்து லாங் டேர்முக்கு இது உங்களுக்கு மேலே பெட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு சில ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்குது. ஸோ இது மாதிரியெல்லாம் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸ் அதில் எல்லாமே வந்து ஐடி செக்டரில் சுற்றிட்டே இருக்கனால IT sector வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு பாசிட்டிவில் இருந்துச்சு. கிட்டத்தட்ட ரெண்டரை பர்சன்டேஜ் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாசிட்டிவில் முடிஞ்சாங்க மார்க்கெட் முடியும் போது. இதுதான் வந்து ஐடி செக்டருடைய இன்றைக்கான நியூஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் அவங்களுடைய ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்பதாம் தேதி வருது. ஸோ அது எல்லாருமே வந்து உன்னிப்பாக கவனிச்சுட்டு இருக்காங்க, எப்படி வரப்போகுது, எந்த மாதிரி ஒரு ரிசல்ட்ஸ் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் இன்றைக்கி எந்த செக்டர் வந்து பயங்கரமாக பாசிட்டிவ்ல இருந்துச்சுன்னு பார்த்தோன்னா அது வந்து health care sector. Health care sector ஏன் வந்து திடீர்னு இன்றைக்கி வந்து பயங்கரமான ஒரு பீக் போச்சு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதுக்கான ரீசன்ஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய C G H S central government health scheme அந்த பேக்கேஜை வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா இப்போ வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இதுக்கு இதில் வந்து பயங்கரமான இப்போ ஒரு டூ தௌசண்ட் ப்ளஸ் ப்ரொசீஜர்ஸை வந்து இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக எந்தெந்த இது ட்ரீட்மெண்ட்ஸ்க்கெல்லாம் இவங்க வந்து அந்த பேக்கேஜை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க நம்ம பார்த்தீங்கன்னா சர்ஜரிஸ், டயக்னோஸ்டிக்ஸ், இம்ப்ளான்ஸ், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஆன்காலஜி, அதாவது இந்த கேன்சர் ரிலேட்டட் ட்ரீட்மெண்ட்ஸ், இது மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ்க்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேக்கேஜை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இது இதனால் ஏன் வந்து ஹெல்த் கேர் செக்டர் வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா இப்போ வந்து எதனா ஒரு ட்ரீட்மெண்ட்க்காக நம்ம போகிறோம்னா கவர்மெண்ட் உடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் நம்ம அப்ளை பண்ணும்போது ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி வந்து ஒரு லிமிட் இருந்துச்சு. பட் ஆனால் இப்போ வந்து அதை லிமிட்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து எல்லா மேக்ஸிமமான பீப்புள்ஸ் வந்து வந்து அக்குமுலேட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸோடைய அந்த க்ரோத் வந்து இன்க்ரீஸ் ஆகும். முக்கியமாக வந்து இதில் இருக்கக்கூடிய முக்கியமான key players like Apollo hospitals, அப்புறமா வந்து ஃபோர்ட்டிஸ் ஹெல்த் கேர், அதுக்கப்புறமா வந்து இன்றைக்கி பயங்கரமாக ஒரு பீக்கில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தோன்னா ஹெல்த் கேர் ரிலேட்டடில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் எல்லாமே எனக்கு பயங்கரமாக பீக் ஆனதுக்கு ரீசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ரீசன்ட் ஸ்கீம் தான். நெக்ஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான அப்டேட்னு பார்த்தோன்னா சில்வர் அண்ட் கோல்டு. சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே நாளில் வந்து மூணு பர்சன்ட் இருக்குது. லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி டேஸ் நம்ம எடுத்து பார்த்தோன்னா சில்வருடைய ப்ரைஸ் வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு க்ரோத் கொடுத்துருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரே நாள் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து பாசிட்டிவ் கொடுத்துருக்கு. கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா பத்து கிராம் கோல்டு வந்து இந்தியாவில் வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தை தாண்டி இருக்குது. ஃப்ரைடே முடியும் போது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயில் இருந்தது. இன்றைக்கி ஒரே நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி எட்நூறுபா அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஸ்ட்ரைக்கு. கோல்டு வந்து பயங்கரமாக ஒரு ரேலியில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில்வர் சில்வரும் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைமில் பயங்கரமான ஒரு ரேலி. ஏன்னா சில்வர் வந்து இப்போ எல்லாருமே வந்து கோல்டு வந்து ரொம்ப காஸ்ட்லி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வந்து எல்லாரும் எல்லாருடைய ஃபோக்கஸ் வந்து சில்வர் பக்கம் திரும்பி இருக்குது. அது ஒன்று. இவி செமிகண்டக்டருக்கு அதோடைய தேவை இருக்குது. அம்மா வந்து ட்ரம்ப் இருக்கிற வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு சில்வர் ப்ரைஸ் வந்து கம்மியாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து ட்ரம்ப் வந்து ரேட் கட்டு வந்து ரேட்டை வந்து அமெரிக்காவில் வந்து கம்மி தான் பண்ணணும்னு சொல்கிறார், ரேட் கட்டு தான் பண்ணணும்னு சொல்கிறாரு. அதை வந்து ஹைக் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறது இல்லை. ஸோ அதனால் இது மாதிரியான குளோபல் இஷ்யூஸ் எல்லாமே இருக்கனால கோல்டு சில்வர் பக்கம் வந்து இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து கோல்டு மேலே சில்வர் மேலே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு சில்வரும் வந்து பயங்கரமான ஒரு ஹைக்கு. இப்போ வந்து இன்னும் பயங்கரமாக ஒரு பீக்குக்கு தான் போக போகுதுன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் இப்போ சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் வரலாம், மேஜர் கரெக்ஷன்ஸ் இல்லை, பெருசாலாம் வரக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு ஸ்மால் ஸ்மால் பர்சன்டேஜ் வந்து தான் வர வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் இப்போ லாஸ்ட்டு ஒன் மந்தில் மட்டுமே பார்த்தீங்கன்னா இருபது சர்வ இருபது பர்சன்டேஜ் வந்து ஏறி இருக்க கோல்டும் சில்வரும் வந்து பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் தான். அதுக்குள்ள டக்குன்னு உளுந்துருமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எந்த ஒரு நியூஸுமே வராமல் இருக்கனால கோல்டு சில்வர் மேலே ஸ்ட்ராங்கான ஒரு பிலீவ் இருக்குது. அதனால் வந்து கோல்டு சில்வர் வந்து ஸ்ட்ரைக் பயங்கரமாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து லென்ஸ்கார்ட்டோடைய ஐபிஓ வரப்போகுது. Lenskart வந்து பயங்கரமாக எல்லாருக்குமே எல்லா இன்வெஸ்டர்ஸ்க்குமே ஒரு பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் இருக்குது. ஏன்னா Lenskart வந்து நெக்ஸ்ட் டைட்டனாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா Lenskart வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஃபஸ்ட்டு டைம் இவங்க இந்தியாவில் வந்து ஒரு ஹைவியர் உடைய ஐபிஓ வரப்போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. Lenskart வந்து இப்போது செபிக்கிட்டேருந்து அந்த அப்ரூவல் எல்லாமே வாங்கியாச்சு. மார்க்கெட் வந்து இப்போ அவங்க வந்து லிஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. நெக்ஸ்ட் வந்து எப்போ அவங்க அனௌன்ஸ் பண்ண பண்ண போகிறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் வந்து Lenskart மேலே கண்டிப்பாக ஒரு ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் வந்து பயங்கரமாக இருக்கும். எல்லாருமே கிட்டத்தட்ட சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. பயங்கரமான ஒரு க்ரோத் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி, நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு க்ரோத் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியும் கூட பயங்கரமாக இருக்க போது. ஸோ ஐபிஓ வந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுறதுக்கு இதுக்கு வந்து ஒரு சிறந்த ஒரு நிறுவனம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்போ ஐபிஓ லான்ச் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் ட்ரெண்டோடைய ரிசல்ட்ஸ் வந்துருக்கு. Q two results அவங்களுடைய இயர் ஆன் இயர் க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா செவன்டீன் பர்சன்டேஜ் காட்டியிருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வந்து ரெண்டு பர்சன்டேஜ் விழுந்துருக்கு. இதுக்கு முக்கியமான ரீசன் என்னன்னு பார்த்தோன்னா இதுதான் வந்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்லோவஸ்ட் க்ரோத்தாக இருக்குது. ஸோ இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து ஓகே இது வந்து பெருசாக இனிமேலுக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுக்காது அப்படின்ற எப்பயுமே வந்து நம்மளுக்கு அந்த ரிசல்ட்ஸ் வந்தாவே அந்த குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸ் வந்து அதை முடிவு பண்ணி அதை நினச்சி தான் வந்து முடிவு பண்ணுவாங்க, என்ன பண்ணலாம் எதை பண்ணலாம்னு சொல்லிட்டு. அது அதை பற்றி பார்க்கும்போது இவங்களுடைய க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு ஸ்லோ ஃபேஸில் இருக்குது அப்படின்றதுக்காக இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட்டை வந்து அடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் மோத்திலால் ஆஸ்வால் குரூப்ஸ்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா சிக்ஸ்டி எயிட் பர்சன்டேஜ் ஆஃப் இந்தியாவுடைய ரீட்டைலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ் ஃபண்டை வந்து விரும்புகிறாங்க. இண்டெக்ஸ் ஃபண்டை பற்றின நாலேஜ் அவங்களுக்கு இருக்குது. பேசிவ் ஃபண்ட்ஸ்னு நம்ம இதை தான் சொல்லுவோம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸை விட அதுக்கப்புறமா ஸ்டாக்ஸ் ஈக்விட்டிஸில் அவங்க போகிறத விட இதை வந்து ரொம்ப ப்ரிஃபரபுளாக அவங்க வந்து விரும்புகிறாங்க, லைக் பண்ணுறாங்க. சிக்ஸ்டி எயிட் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து இண்டெக்ஸ் ஃபண்டை நோக்கி போகிறாங்க. இதுக்கு வந்து ஸ்ட்ராங்காக வந்து ரீசெண்ட் டைமில் வந்து எல்லாருக்குமே ஃபினான்ஷியல் நாலேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இது வந்து க்ரோத் வந்து பயங்கரமாக இருக்க போகுது. இண்டெக்ஸ் ஃபண்டு தான் வந்து நம்மளுக்கு நம்மள சேஃபாகவும் இருக்கும், நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறதுனால இப்போ வந்து பயங்கரமான ஒரு க்ரோத் பயங்கரமான ஒரு க்ரோத் இருக்குது. இதில் வந்து சிப்பில் போகிற, அதாவது இண்டெக்ஸ் ஃபண்டில் போடக்கூடிய சிப்போடைய லெவல் வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. எல்லா இன்வெஸ்டர்ஸுமே இது நோக்கி வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் மோதிலால் ஓஸ்வால் சொல்லியிருக்காங்க. இப்போ ரீசெண்ட் டைமில் நம்ம அதிகமாக கேட்கக்கூடிய ஒரு ஸ்மால் கேப்போடைய நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நெட்வெப் நெட்வெப் டெக்னாலஜிஸ்னு சொல்லிட்டு ஒரே ஒரு வீக்கில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ரேலி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் ஒரு நம்ம ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் நம்ம எடுத்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ரேலி நெட்வெப் டெக்னாலஜிஸ். இதுக்கான முக்கியமான ரீசன்ஸ் என்னன்னா வந்து ஆர்டர் புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. ரீசெண்ட் டைமில் பயங்கரமாக ஆர்டர்ஸ் வந்து அவங்க வின் பண்ணிட்டே இருந்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட என்விடியா கூட ஒரு ஆர்டர் வந்து அவங்க வாங்கியிருந்தாங்க. கிட்ட அவங்க வந்து இப்போ ரீசெண்டில் ஏஐ அண்டு க்ளவுடில் வந்து பயங்கரமாக ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் அவங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கிறனால வந்து பயங்கரமாக இன்வெஸ்டர்ஸ்க்கு எல்லாமே வந்து நெட்வெப் டெக்னாலஜிஸ் மேலே ஒரு பயங்கரமாக ஒரு கண் இருக்குது. எல்லாருமே வந்து அதை நம்புறாங்க அந்த கம்பெனியை ரீசெண்ட் டைமில். ஏன்னா அவங்களுடைய ரிசல்ட்ஸ் நல்லா கொடுக்குறாங்க, ஆர்டர்ஸ் நல்லா வின் பண்ணுறாங்க, நல்லா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த க்ளவுட்லலாம் வந்து பயங்கரமான ஒரு அவங்களுடைய நுழைவு வந்து பயங்கரமாக இருக்குது. ஸோ இது மாதிரியெல்லாம் இருக்கிறனால வந்து எல்லாரோடைய இன்வெஸ்டர்ஸ் உடைய கண்ணும் வந்து நெட்வெப் டெக்னாலஜிஸ் மேலே இருக்கிறனால இப்போ வந்து அந்த ஸ்டாக் வந்து பயங்கரமான ஒரு ரேலியில் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இது வந்து நெக்ஸ்ட் மல்டி பேக்கராக மாறுமான்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து Tata Capitals அந்த LG Electronics ஐபிஓ வந்து வந்துடுச்சு. Tata Capitals வந்து இன்றைக்கே லிஸ்ட் ஆகிட்டாங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா LG Electronics நாளையிலேருந்து ஒரு மூணு நாளைக்கு இருக்க போது LG Electronics வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிரே மார்க்கெட் ப்ரீமியம் இருக்குது. டாடா கேபிட்டல்ஸோடைய கிரே மார்க்கெட் ப்ரீமியம் வந்து இப்போ பெருசாக இல்லை, மூணு பர்சன்டேஜ் தான் இருக்குது. பட் ஆனால் அவங்களுடைய இந்த சப்ஸ்கிரிப்ஷன்லாம் முடிஞ்சிட்டு அவங்க லிஸ்ட் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பர்சன்டேஜ் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில ஒரு சில இன்வெஸ்டர்ஸ் வந்து சொல்கிறாங்க. பட் ஆனால் அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. ஒருவேளை வந்து அவங்க ஃப்ளாட்டாக கூட லிஸ்ட் ஆகலாம். இல்லை வந்து ஒரு இப்போ த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ் இருக்குது ஒரு ஷேருடைய ப்ரைஸு, மேபி த்ரீ ஃபிஃப்டி இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து பயங்கரமாக ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போய் ஃபோர் ஹண்ட்ரடே கூட கிராஸ் ஆகலாம் அப்படின்ற மாதிரியும் ஒரு சிலர் சொல்கிறாங்க. பட் ஆனால் வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் LG Electronics வந்து பயங்கரமாக ஒரு டிமாண்ட் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா கிரே மார்க்கெட் ப்ரீமியம் இருக்கிற முக்கியமான ரீசன்ஸ். இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து லாஸ்ட் தேர்ட்டின் இயர்ஸில் வந்து அவங்க தான் நம்பர் ஒன் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். எதுனா கன்சியூமர்ஸ் நம்ம வாங்கக்கூடிய அந்த ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், இல்லை டெலிவிஷன்ஸாக இருக்கட்டும், இது மாதிரி அவங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த எலக்ட்ரானிக் அப்ளையன்ஸை நம்ம வாங்குறதுல இந்தியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன்ல இருக்க வந்து பார்த்தீங்கன்னா LG Electronics தான். அதனால் வந்து பயங்கரமாக இன்வெஸ்டர்ஸ்க்கு மேலே வந்து பயங்கரமாக ஒரு நம்பிக்கை இருக்குது எல்ஜி மேலே. ஸோ இது வந்து பதிமூணு வருஷமாக இவங்க தான் நம்பர் ஒன்னு போது நெக்ஸ்ட்டும் வந்து பயங்கரமாக ஒரு க்ரோத்தில் இருக்க போகிறாங்க. பட் ஆனால் இவங்களுக்கு காம்படிட்டர்ஸ் எல்லாம் இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா சோனி, சாம்சங் இவங்களாம் இருக்காங்க. பட் இருந்தாலையும் வந்து இவங்களை வந்து அசைக்க முடியல அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. அதனால் வந்து LG Electronics மேலே பயங்கரமான ஒரு எல்லாருக்குமே ஒரு ஆர்வம் இருக்கிறனால LG Electronics வந்து கிரே மார்க்கெட் ப்ரீமியம் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே இருக்குது, பார்த்துக்கோங்க.